வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அம்பாறை கஞ்சி குடிச்சாறு மாவீரர் துயிலும் இல்லத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் காவல்துறையினருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. மாவீரர் நாளில் மகனுக்காக சுடர் ஏற்றிவிட்டு சென்ற தந்தை அவரது வீட்டில் உயிரிழந்துள்ளார். நிலவும் காலநிலையை அடுத்து நாட்டிலுள்ள 37 குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தக்கூடிய திகதிகள் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தில் நிலவி வரும் தொடர் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக உயர்தர பரீட்சையை 6 நாட்களுக்கு நடத்துவதில்லை என பரீட்சை திணைக்களம் தீர்மானித்துள்ளது. யாழில் ஆலய பூசகரை கட்டி வைத்து கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கான டீசல் வழங்குவதற்கான ஒப்பந்தத்தை சிங்கப்பூரின் பிபி எனர்ஜி நிறுவனத்திற்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. படுகொலை முயற்சியில் இருந்து தப்பிய ஒரு மூத்த ஹிஸ்புல்லா தளபதி போர் நிறுத்த முயற்சிகள் இடம்பெறும் வேளை தோன்றியுள்ளதாக இஸ்ரேலிய ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் தலிபான்களின் ஆட்சியில் பத்திரிகையாளர்களின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக ஐநா உதவிக்குழு தெரிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். அம்பாறை கஞ்சிக்குடிச்சாறு மாவீரர் துயிலும் இல்லத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் காவல்துறையினருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது.
அம்பாறை கஞ்சிக்குடிச்சாறு மாவீரர் துயிலும் இல்லத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. அம்பாறை திருக்கோவில் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கஞ்சிக்குடிச்சாறு மாவீரர் துயிலும் இல்லத்தில் நேற்று மாவீரர் நினைவேந்தல் நடைபெற்றது. இதன்போது மாவீரர் நினைவேந்தலை அனுஷ்டிக்க அனுர அரசு இடமளிக்கும் என்ற நம்பிக்கையுடன் அங்கு சென்ற மக்களிடம் காவல்துறையினர் பாதுகாப்பு கெடுபிடிகளை விதித்து அங்கு செல்வதை தடுக்க முற்பட்டுள்ளனர். அங்கு சென்ற வாகனங்களின் வாகன இலக்க தகடுகள் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் பதியப்பட்ட பின்னர் குறித்த மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் அங்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடனும் காவல்துறையினர் முரண்பட்டதுடன் அங்கு சிறு பதற்ற நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒரேயொரு மாவீரர் துயிலும் இல்லம் திருக்கோவில் பிரதேசத்தில் உள்ள கஞ்சிக்குடிச்சாறு பிரதேசத்தில் அமைந்துள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் 688 மாவீரர்களின் கல்லறைகள் அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ඔක්කොම නැවතුණා.
නෑ, ඔක්කොම කරන්න කියලා තියෙන්නේ. දැන් මෙතන වෙලා වාහනයක් ලියලා යන්න කියලා තමයි කිව්වේ.
නෑ, මම කියන්නේ ඒක කරන්න බැහැ කියලා. කිසිම බාධාක් නෑ. පින්තූර ගන්න බැහැ. පින්තූර ගන්න බැහැ නම් කොහොමද ලියන්නේ? පින්තූර ගන්න බැහැ කියලා ඇමතිතුමා කියලා තියෙන නියෝගයක්. පින්තූර ගන්න බෑ, කිසිම බාධාවක් නැතුව දෙන්න ඕනේ කියලා.
ඔව්.
ඕගොල්ලෝ කොහොමද ලියන්නේ?
ලියන්න ඉතින් අපිට දීපු
ඒක කොහොමද ඒ ලියන්නේ? පින්තූර ගන්න බැහැ කියලා කියන්නේ බුද්ධි අංශයෙන් පින්තූරවත් ගන්න බෑ, පොලිසිය කිසිම බාධාවක් නැතුව කරන්න ඕනේ කියලා ඕගොල්ලෝ කොහොමද ලියන්නේ?
ඒක වෙන දෙයක්.
නෑ නෑ, අපි යනවා.
නෑ, හොඳයි ගිහලා යන්න සර්.
ඔව්.
Thank you.
හැබැයි මේක වැරදි. මම කියනවා.
වැරදි සර්, සීනියර් DI
මම මේක මම අනිවාර්යයෙන්ම කියනවා. ආ?
මම SI Mustafa පොලිසිය තිරුකෝවිල්. ඒක සීනියර්
ஆனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே.
ஆ சார்?
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே.
சார், தெரிகிறது ஒரு பக்கம் இருக்க.
ஆனா அவங்க அப்படி சொல்லி இருக்க கூடாது.
நீங்கள்
நீங்கள் சொல்லுங்க, அது அப்படி செய்திருக்க கூடாது.
அப்படின்னா அவர வாகனம் ஏன் மறைச்சு?
நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
ஓ.
பேப்பரை வந்து காட்டுறேன்.
இல்ல, இவ்விடத்துல இதை செஞ்சு அனுப்புங்கன்னு சொன்னதுக்காக வேண்டி தான் நாங்கள் எழுதி
அப்படி ஆனா எழுதில.
அப்ப அந்த வாகனம் ஏன் சார் மறைக்கல?
அவர் ஒரு பார்லிமெண்ட் மெம்பர் தானே.
நாங்க போ.
Okay okay.
மாவீரர் நாளில் மகனுக்காக சுடரேற்றி விட்டு சென்ற தந்தை அவரது வீட்டில் உயிரிழந்துள்ளார்.
மாவீரர் நாளில் மகனுக்காக சுடரேற்றிவிட்டு சென்ற தந்தை அவரது வீட்டில் வைத்து உயிரிழந்த சம்பவம் ஒன்று முல்லைத்தீவில் பதிவாகியுள்ளது. குறித்த மனதை உருக்கும் சம்பவம் நேற்றைய தினம் முள்ளியவளை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. தாயகத்திற்காக போராடி வீரச்சாவடைந்த மறவர்களை உணர்வெழுச்சியுடன் பூசிக்கும் மாவீரர் நாள் நேற்றைய தினம் தாயகம் உட்பட புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் முல்லைத்தீவில் நேற்றைய தினம் இடம்பெற்ற மாவீரர் நிகழ்வில் மகனுக்காக சுடர் ஏற்றிவிட்டு சென்ற தந்தை ஒருவர் அவரது வீட்டில் வைத்து உயிரிழந்துள்ளார். இசை கலைஞன் என்ற மாவீரரின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபர் திருகோணமலை திரியாயை பிறப்பிடமாகவும் முள்ளியவளையை வசிப்பிடமாகவும் கொண்டவர். மேலும் அவரின் மரணத்துக்கான காரணம் இதுவரை வெளியிடப்படாத நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நிலவும் காலநிலையை அடுத்து நாட்டிலுள்ள 37 குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நிலவும் மழையுடனான காலநிலையை அடுத்து ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்ததாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் நாட்டில் உள்ள 73 பிரதான குளங்களில் 37 குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் ஆறுகளை அண்டியுள்ள தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தெதுரு ஓயா நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் நிக்கவரட்டிய, சிலாபம், ஆராய்ச்சிக்கட்டுவ, பிங்கிரிய, வாரியபொல, கொபைக்கனே உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வெள்ளம் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் 20 மாவட்டங்களில் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதன்படி அந்த மாவட்டங்களின் 166 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் 80,642 குடும்பங்கள் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக 2,76,550 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 5,305 குடும்பங்களைச் சேர்ந்த 16,553 பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது.
உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தக்கூடிய திகதிகள் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தக்கூடிய திகதிகள் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு ஆராய்ந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தலைமையில் நேற்றைய நாள் கூடிய தேர்தல்கள் ஆணைக்குழு இது தொடர்பில் அவதானம் செலுத்தியுள்ளது. இதன்போது உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தும் நாள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதுடன் பரீட்சை நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் அந்த நாளை முடிவு செய்வது குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. தேர்தலை நடத்துவதற்கான குறிப்பிட்ட நாள் தீர்மானிக்கப்படவில்லை எனவும் எதிர்வரும் நாட்களில் தேர்தல்கள் ஆணைக்குழு மீண்டும் கூடி இறுதி தீர்மானம் எடுக்கும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். உயர் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய உள்ளூராட்சி சபை தேர்தலை விரைவில் நடத்த வேண்டும் என்பதால் ஆணைக்குழு அதற்கு தயாராகி வருவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் நிலவி வரும் தொடர் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாணத்தில் நிலவி வரும் தொடர் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வவுனியா மாவட்டத்தில் நிலவுகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக 1823 குடும்பங்களைச் சேர்ந்த 6301 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஒருவர் காணாமல் போயுள்ளதுடன் 69 வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை வரை இடம்பெற்ற பாதிப்புகளை அடிப்படையாக கொண்டே பாதிக்கப்பட்டோரின் தகவல்களை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வெளியிட்டுள்ளது. இதற்கமைய தொடர்ந்து பெய்து வரும் மழையினால் வெள்ள நீர் வழிந்தோடாததால் பாதிப்புகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகின்றது. குறிப்பாக 775 குடும்பங்களைச் சேர்ந்த 2709 பேர் உறவினர் வீடுகளில் தங்கியுள்ளதுடன் 11 தற்காலிக பாதுகாப்பு நிலையங்களில் 126 குடும்பங்களைச் சேர்ந்த 363 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு சமைத்த உணவுகள் பிரதேச செயலகம் ஊடாக வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் 11 குளங்களும் உடைப்பெடுத்துள்ளதுடன் A9 வீதி உட்பட சில வீதி போக்குவரத்துகளும் பாதிப்படைந்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் பெய்த தொடர் மழையால் அனைத்து இடங்களிலும் வெள்ளம் வழிந்தோடாமல் காணப்படும் நிலை காணப்படுகின்றது. யாழ் நல்லூர் பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட உதயபுரம் கிராமத்தில் வாழும் 200க்கும் மேற்பட்ட கடல் தொழிலை வாழ்வாதாரமாக கொண்ட குடும்பங்கள் மழை வெள்ளம் காரணமாக பாதிப்படைந்துள்ளனர். கடந்த ஒரு சில தினங்களாக யாழ் மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இக்கிராமத்தில் வாழும் கடல் தொழிலாளர்கள் கடல் தொழிலுக்கு செல்ல முடியாத நிலை காணப்படுகின்றது. இதனால் கடல் தொழிலை வாழ்வாதாரமாக கொண்ட இந்த கிராம மக்கள் பெரும் நெருக்கடியை எதிர்கொண்டு வருகின்றனர். யாழ் குடாநாட்டில் கனமழை பெய்து வரும் நிலையில் தென்மராட்சி பிரதேசத்தின் நெற்பயிர் செய்கை நிலங்கள் முற்றாக நீரில் மூழ்கியுள்ளன. எழுதுமட்டுவாழ், மிருசுவில், கரம்பகம், மந்துவில், மீசாலை, சரசாலை, மட்டுவில், அல்லாரை, கச்சாய், கைதடி, நாவற்குழி, தச்சன்தோப்பு மற்றும் தனங்களப்பு நெல் வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன.
மேலும் குடியிருப்புகளில் வெள்ளம் உட்புகுந்துள்ளது. வெள்ளத்தால் சரசாலை, மட்டுவில், மிருசுவில், கொடிகாமம், அல்லாரை, கைதடி, நாவல்குழி ஆகிய பிரதேசங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட நல்லூர், சங்கிலியன் தோப்பு மற்றும் குருநகர் தொடர்மாடி பகுதி மக்கள் 350 பேருக்கு சந்நிதியான் ஆசிரமத்தினால் சமைத்த உணவுப் பொதிகள் நேற்று வழங்கி வைக்கப்பட்டன. இதனை சந்நிதியான் ஆசிரம முதல்வர் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் தொண்டர்களுடன் நேரடியாக சென்று வழங்கி வைத்தார். மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழை மற்றும் அதனால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக நேற்று புதன்கிழமை காலை 6 மணி வரை 16,774 குடும்பங்களைச் சேர்ந்த 61,674 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மாவட்டத்தில் 73 தற்காலிக பாதுகாப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிலையங்களில் 2845 குடும்பங்களைச் சேர்ந்த 9156 நபர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முள்ளியவளை பகுதியில் மரம் முறிந்து வீட்டு கூரைக்கு மேல் விழுந்ததால் வீட்டு மேற்பக்க கூரை முற்றாக சேதமடைந்த சம்பவம் ஒன்று இன்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. காற்றுடன் கூடிய பலத்த மழை பெய்து வரும் நிலையில் கரைத்துறை பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட முள்ளியவளை முதலாம் வட்டாரம் கிராமத்தில் உள்ள வீடொன்றின் மீது இன்றைய தினம் அதிகாலை வீட்டின் பெரிய மரம் முறிந்து விழுந்துள்ளது. இதனை அடுத்து வீட்டின் மேற்பக்க கூரை முற்றுமுழுதாக சேதம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவத்தின் போது வீட்டில் இருந்தவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
சீரற்ற காலநிலை காரணமாக உயர்தர பரீட்சையை 6 நாட்களுக்கு நடத்துவதில்லை என பரீட்சை திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
சீரற்ற காலநிலை காரணமாக உயர்தர பரீட்சையை மேலும் 3 நாட்களுக்கு நடத்துவதில்லை என பரீட்சை திணைக்களம் தீர்மானித்துள்ளது. உயர்தர பரீட்சை டிசம்பர் 4ஆம் நாள் மீண்டும் ஆரம்பிக்கும் என பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. கொழும்பில் இன்று உயர்தர பரீட்சை தொடர்பில் விசேட செய்தியாளர் மாநாடு ஒன்று தற்போதைய பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தலைமையில் நடைபெற்றது. அதன்படி 3 நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சை மோசமான காலநிலை காரணமாக மேலும் 3 நாட்களுக்கு ஒத்திவைக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். உயர்தர பரீட்சை 26ஆம் நாள் முதல் எதிர்வரும் 29ஆம் நாள் வரை நடைபெறாது என முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி 6 நாட்கள் விடுமுறைக்கு பின்னர் உயர்தர பரீட்சை டிசம்பர் 4ஆம் நாள் புதன்கிழமையன்று மீண்டும் ஆரம்பமாக உள்ளது.
யாழில் ஆலய பூசகரை கட்டி வைத்து கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது.
யாழில் ஆலய பூசகரை கட்டி வைத்து கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவமானது யாழ் கைதடியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கைதடி A9 வீதியில் அமைந்துள்ள கௌரி அம்மன் ஆலயத்திலேயே இந்த கொள்ளை சம்பவம் நேற்று முற்பகல் இடம்பெற்றுள்ளது. பூசகரின் அலறல் சத்தம் கேட்டு அயலவர்கள் விரைந்த போது 2 கொள்ளையர்கள் பூசகர் அணிந்திருந்த 2 பவுன் தங்கச் சங்கிலியையும் 45,000 ரூபாய் பணத்தையும் கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். கொள்ளையருக்கு உதவிய பெண் ஒருவர் இதன்போது பிடிக்கப்பட்டு ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபர் இன்று சாவகச்சேரி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் தப்பிச் சென்ற இரு கொள்ளையர்களையும் கைது செய்யும் நடவடிக்கையிலும் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கைக்கான டீசல் வழங்குவதற்கான ஒப்பந்தத்தை சிங்கப்பூரின் பிபி எனர்ஜி நிறுவனத்திற்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது.
இலங்கைக்கான டீசல் வழங்குவதற்கான ஒப்பந்தத்தை சிங்கப்பூரின் பிபி எனர்ஜி நிறுவனத்திற்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இதற்கமைய எதிர்வரும் டிசம்பர் 15ஆம் நாள் முதல் அடுத்த வருடம் ஜூன் மாதம் 14ஆம் நாள் வரையிலான 6 மாத காலத்திற்கு இலங்கைக்கான டீசலை வழங்க அந்த நிறுவனத்திற்கு அனுமதி கிடைத்துள்ளது. இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனத்தின் பதிவு செய்யப்பட்ட விநியோகஸ்தர்களிடமிருந்து பெறப்பட்ட விலை மனுக்களை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை 6 மாத காலத்திற்கு 4 கப்பல் டீசல் தொகையை இறக்குமதி செய்வதற்கான ஒப்பந்தத்திற்காக சிங்கப்பூரின் பிபி எனர்ஜி நிறுவனம் விலை மனுவை சமர்ப்பித்துள்ளது. அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட விசேட கொள்முதல் குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் குறித்த ஒப்பந்தத்தை அந்த நிறுவனத்திற்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். படுகொலை முயற்சியிலிருந்து தப்பிய ஒரு மூத்த ஹிஸ்புல்லா தளபதி போர் நிறுத்த முயற்சிகள் இடம்பெறும் வேளை தோன்றியுள்ளதாக இஸ்ரேலிய ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது.
கடந்த மாதம் ஒரு வெளிப்படையான படுகொலை முயற்சியிலிருந்து தப்பிய ஒரு மூத்த ஹிஸ்புல்லா தளபதி போர் நிறுத்த முயற்சிகள் இடம்பெறும் வேளை பகிரங்கமாக தோன்றியுள்ளதாக இஸ்ரேலிய ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. கடந்த அக்டோபர் 10ஆம் நாள் மத்திய பெய்ரூட்டில் நடந்த ஒரு தாக்குதலில் ஹிஸ்புல்லா தொடர்பு மற்றும் ஒருங்கிணைவு பிரிவு தலைவர் வஃபீக் சஃபா உயிர் தப்பினார். ஆனால் அந்த நேரத்தில் அவர் மோசமாக காயமடைந்ததாக தகவல்கள் தெரிவித்தன. ஆனால் வெளியான படங்களில் சஃபா எந்தவித நோய்களும் இல்லாமல் ஒரு கல்லறையில் மற்ற இருவருடன் நின்று புன்னகைக்கும் படம் வெளியாகியுள்ளது. சஃபாவை 2019இல் அமெரிக்க திரைசேரி தடை செய்வதாக அறிவித்தது. அத்துடன் அவரை லெபனான் பாதுகாப்பு படைகளுக்கு ஹிஸ்புல்லாவின் உரையாசிரியர் என்று விவரித்தது. படுகொலை செய்யப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவுடன் இவர் நேரடி தொடர்புகளை கொண்டிருந்தவர் எனவும் அந்த அமைப்பிற்கு தேவையான ஆயுத விநியோகங்களை மேற்கொள்பவர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஆப்கானிஸ்தானில் தலிபான்களின் ஆட்சியில் பத்திரிகையாளர்களின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக ஐநா உதவிக்குழு தெரிவித்துள்ளது.
ஆப்கானிஸ்தானில் தலிபான்களின் ஆட்சியின் கீழ் பல்வேறு சட்ட நடவடிக்கைகளால் 300க்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டில் உள்ள ஐநா உதவிக்குழு தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் கடந்த 2021இல் ஆட்சியை கைப்பற்றிய தலிபான்கள் 3 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து ஆட்சி செய்து வருகின்றார்கள். தலிபான்களின் ஆட்சியில் பத்திரிகையாளர்களின் நிலை தொடர்பாக அந்நாட்டில் உள்ள ஐநா உதவிக்குழு மற்றும் மனித உரிமைகள் அலுவலகம் ஆய்வறிக்கை தாக்கல் செய்துள்ளது. அந்த ஆவணத்தில் 2021இல் தலிபான்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்ததில் இருந்து 300க்கும் மேற்பட்ட ஆப்கானிஸ்தான் ஊடகவியலாளர்கள் உரிமை மீறல்களுக்கு உள்ளாகியுள்ளனர். பத்திரிகையாளர்களுக்கு எதிரான டசன் கணக்கான சித்திரவதை மற்றும் தன்னிச்சையான கைது வழக்குகள் இதனை வெளிப்படுத்தியுள்ளன. ஆப்கானிஸ்தானின் ஊடகத்துறை 3 ஆண்டுகால தலிபான் அரசாங்கத்தின் கீழ் அதிர்ச்சி தரும் வகையில் சுருங்கியுள்ளது. பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகங்கள் தணிக்கை மற்றும் இறுக்கமான கட்டுப்பாடுகள் நிறைந்த சூழலில் செயற்படுகின்றன. ஆகஸ்ட் 2021இல் தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றியதில் இருந்து கடந்த செப்டம்பர் வரையிலான காலகட்டத்தில் 336 பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதை ஆவணங்கள் உறுதிப்படுத்துகின்றன.
இதில் 256 பேர் தன்னிச்சையான கைது மற்றும் தடுப்பு காவல் நடவடிக்கைக்கு உள்ளாகியிருக்கின்றார்கள். 130 பத்திரிகையாளர்கள் சித்திரவதை செய்யப்பட்டுள்ளனர். 75 பேர் அச்சுறுத்தல்களையும் மிரட்டல்களையும் எதிர்கொண்டுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆவணம் தொடர்பாக பேசிய ஐநா உதவிக்குழு தலைவர் ரோசோ ஓட்டோன்பேயேவா, பத்திரிகையாளர்கள் எதை செய்தியாக்கலாம் எதை செய்தியாக்க கூடாது என்பதில் தெளிவான விதிமுறை இல்லாததால் அவர்கள் மிரட்டல் மற்றும் தன்னிச்சையான தடுப்பு காவலுக்கு உள்ளாகின்றார்கள் என குறிப்பிட்டார். இந்த ஆவணம் குறித்து பதிலளித்த தலிபான் அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஜபிஹல்லா முஜாஹித், தேசிய நலன் மற்றும் இஸ்லாமிய விழுமியங்களை கருத்தில் கொண்டு ஆப்கான் ஊடகங்கள் வதந்திகளை பரப்புவதை தவிர்க்க வேண்டும். தலிபான் அரசாங்கத்தின் ஊடக நடத்தை விதிகளை ஊடகவியலாளர்கள் மீண்டும் மீண்டும் மீறினால் அவர்கள் தடுத்து வைக்கப்படுவார்கள். இருப்பினும் யாரும் நீண்ட காலம் காவலில் வைக்கப்படவில்லை என்று கூறினார். ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு முன்னர் அந்நாட்டில் 1700 பெண் பத்திரிகையாளர்கள் உட்பட 8400 பத்திரிகையாளர்கள் இருந்தனர். ஆனால் தற்போது 560 பெண்கள் உட்பட 5100 பேர் மட்டுமே பத்திரிகை தொழிலில் உள்ளனர். பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக பணியாளர்கள் மதிக்கப்படுவதையும் பாதுகாக்கப்படுவதையும் உறுதி செய்ய தேவையான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று ஐநா மனித உரிமைகள் தலைவர் வோல்கர் டர்க் கூறியுள்ளார். பத்திரிகை சுதந்திரத்தில் 180 நாடுகளின் தரவரிசையில் 2021ஆம் ஆண்டு 122வது இடத்திலிருந்த ஆப்கானிஸ்தான் தற்போது 178வது இடத்திற்கு பின்தள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.